உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
ஏமுத்தலக்கு ஒரு மாதிரி உட்காந்துருக்க? பெரியம்மா ஒண்ணும் இல்ல பெரியம்மா. அன்பரசு யார் பாத்துக்கிறா? சாப்பாடு குடிச்சிட்டு வந்திருக்கிறேன். தேங்காய் எல்லாம் கறந்து போயிடுதுல. நேற்று ஆளை வர வச்சு உரிக்க வச்சேன். ஆள் கூலி இன்னைக்கு தரேன்னு இருக்கிறேன். எதுக்கு கூலி கொடுக்குற? தேங்காய் உரிக்கிறவளுக்கு தேங்காவே கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? கூலி எல்லாம் கொடுத்தா கட்டுப்படி ஆகாதேம்மா. இல்ல தேங்காய் வேணான்ட்டாங்க. ஒரு மரத்து தேங்காய் தரேன்னு தான் சொன்னேன். அவங்க ரொம்ப தட்டுப்பாடா இருக்குது போல, அதனால பணமா கேட்டாங்க. சரி அதான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறேன். தேங்காய் எவ்வளோமா? அக்கா ஆறு ரூபா போடுறேன்க்கா. நல்ல நெத்து காய்க்கா. ஆறு ரூபாயா? ஆறு ரூபா அதிகமாப்பா. சாமிக்கு தானே தேங்காய் உடைக்க போறோம். ஆறு ரூபாய்க்கு விற்கிறீங்க, கொஞ்சம் குறைச்சு சொல்லு. மூணு பத்து ரூபாய்க்கு வருமா? மூணு பத்து ரூபாயா? கட்டுப்படி ஆகாதுக்கா. அப்ப சரி விடு. பாட்டி நீ எவ்வளவு சொல்ற? தேங்காய் வாங்கினா பூஜை சாமானோட சேர்த்து வாங்கணும். அப்படி வாங்கினா ஆறு ரூபா போடுற, இல்லைன்னா ஏழு ரூபா தான். ஐயோ இது அதுக்கு மேல இருக்கும் போல. என்னம்மா சொல்ற நீ? எத்தனை தேங்காய்க்கா வேணும்? எனக்கு ரெண்டு வேணும். மூணா கொடுத்தா பத்து ரூபாய்க்கு கொடு, இல்லைன்னா ரெண்டு எட்டு ரூபாய்க்கு கொடு. அக்கா தேங்காயை பாருங்க, எவ்வளவு பெரிய தேங்காய். இந்த தேங்காவை எப்படிக்கா ரெண்டு எட்டு ரூபாய்க்கு கொடுக்கறது? நம்ம கோயில கடை போட்டுட்டு இப்படி பேரம் பேசுறிய. சாமிக்கு விற்கிற கணக்கு பார்த்தா வித்துக்கிட்டு இருப்ப. போட்டு ஒரு வேலையை போட்டு கொடு. மூணு பத்து ரூபாய்க்கு கொடு. ரெண்டு சாமிக்கு உடைக்க உன்னை வீட்டுக்கு வச்சு போறேன். மூணு பத்து ரூபாய்க்கா? ஏன் மூணு பத்து ரூபாய்க்கு எப்படிமா வரும்? ஒண்ணு ஆறு ரூபான்னு சொல்லிட்டு இருக்கிறா. பாட்டி தேங்காய் விலை எங்களுக்கு தெரியும், மாங்காய் விலை எங்களுக்கு தெரியும். நீ தான் தரமாட்டேன்டல, நான் அந்த பிள்ளைகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அதுக்கு நியாயம் வேணாமா? என்னம்மா மூணு பத்து ரூபாய்க்கு வருமா வராதா? வரும்னா சொல்லு, எல்லாரும் நான் போறேன். சாமி ஒண்ணும் கோச்சிக்காது. நானும் நேர்த்தி கடன்லாம் பண்ணல, நானா தான் உடைக்க போறேன். நேர்த்தி கடன் பண்ணாதான் கண்டிப்பா வாங்கிட்டு போகணும், இல்லைன்னா அவசியம் இல்ல. அப்போவா? அக்கா பதினஞ்சு ரூபா கொடுங்கக்கா. இல்ல இல்ல கட்டுப்படி ஆகாது. அக்கா மூணு தேங்காய் பதினஞ்சு ரூபான்னு தரேன். ஒரு தேங்காய் ஆறு ரூபாங்கிற, அப்ப அஞ்சு ரூபா போட்டு தரியா? மூணு தேங்காய் பதினஞ்சு ரூபாய்க்கு. அக்கா கட்டுப்படி ஆகாதுக்கா. அம்மா ஒன்னா வாங்கினா நீ ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். மூணு மூணு வாங்குற. நான் போறேன் போ. அக்கா நில்லுங்க. சரி இந்தாங்க வாங்கிட்டு போங்க. மூணு பத்து ரூபா. சரிக்கா வாங்கிட்டு போங்க. எவ்வளவு மூணு பத்து ரூபாய்க்கு கொடுத்த? ஏற்கனவே நீ காசு இல்லைன்னு தானே இங்க வந்து உட்காந்துருக்க. இப்படி போற வரவங்களுக்குலாம் இப்படி ஒரு விலைக்கு கொடுத்தேன்னா பின்ன எப்படி நீ காசு சேர்ப்போம் புடிச்சு பாப்பா தெரியுமா? அது என்ன பண்ணுறது தெரியுமா? இத வெயில் வேற உச்சிக்கு வந்துருச்சு, போயிட்டு சோறாக்கணும். அவர் ஒத்தையில இருக்காங்கல்ல, இதை வித்தாகணுமே, அதான் பார்த்தேன். பாட்டி ஜனனி, பாட்டி எனக்கு ஒரு ஐம்பது தேங்காய் வேணும். சதுர தேங்காய் உடைக்க போறேன். ஐம்பது தேங்காய் கொடுங்க. ஐம்பது தேங்காவா? ஐம்பது தேங்காய் என்கிட்ட இல்லையாமா? ஐயோ அவசரமா ஐம்பது தேங்காய் ஆர்டர் வந்துருச்சே. என்கிட்ட எண்ணி பார்த்தா ஒரு இருபது தேங்காய் தான் இருக்கும். என் முத்தனவே அதான் அந்த பொண்ணு ஐம்பது தேங்காய் கேக்குது பாரு, கூப்பிட்டு வேலையை பேசு. இல்ல பாட்டி நீங்க பேசுங்க. அட என்ன கிறுக்கு பிள்ளையா இருக்கிற நீ? தேங்காய் வச்சுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்ல, நான் சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துக்கிறேன். எனக்கு இன்னும் பூவெல்லாம் வைக்கணும், எனக்கு லேட் ஆகும். நீ பாரு, அந்த பிள்ளைகிட்ட ஐம்பது தேங்காய் பார்த்து பேரம் பேசி வச்சுட்டு. புள்ளைய பார்த்தா கொஞ்சம் வசதி மாதிரி தான் இருக்குது. பாரு என்னன்னு பார்த்து வளைய பார்த்து கொடுத்துரு. ஐம்பது தேங்காய் வாமா தரேன். நல்லா வெத்து காயா கொடுக்கவா? பாட்டி வேணாம். வேணாமா? இவ என்ன இப்படி கிறுக்கு சரியா இருக்கா? வந்த வியாபாரத்தை வேணாம்னு சொல்றாளே இவ. இல்ல பைத்தியம் முடிச்சிச்சோ? பாட்டி தேங்காய் இல்லையா? ஐம்பது காய் இல்லையா? ஜனனி நல்லா இருக்கியா? எப்ப வந்த ஊர்ல இருந்து? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இந்த குழந்தைன்னு கேள்விப்பட்டேன். பசங்க நல்லா இருக்காங்களா? ஆம்பளை பசங்க தானே? நீ எப்படி இருக்க? ராம் நல்லா இருக்காங்களா? என்ன சும்மா வந்தியலா? தேங்காய் என்ன விலை? தேங்காய் என்ன விலை? எனக்கு ஐம்பது தேங்காய் வேணும். சதர் தேங்காய் உடைக்கிறதா நேர்த்தி கடன் பண்ணிருக்கேன். தேங்காய் என்ன விலை? என் மேல கோவமா இருக்கியா? நான் உன்னை வந்து பாக்கலன்னு கோவமா இருக்கியா? தேங்காய் எல்லா தேங்காய் உரிச்சிருக்கா? ஏன்னா சதர் தேங்காய்க்கு நல்லா உரிச்சிருக்கணும், அப்பதான் உடையும். என் நிலைமைய நீ புரிஞ்சுக்கலையா? நான் எந்த நிலைமையில அப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியல. புரிய வைக்கிற சூழ்நிலையிலையும் நான் இல்ல. உங்க கோவமெல்லாம் நியாயமா தான் இருக்குது. என் பக்கம்தான், நான் தான், எனக்கு தான் நியாயமே இல்லாம இருக்குது. என் பக்கத்துல எந்த நியாயமே இல்ல. குற்றவாளியா தான் இருக்கிறேன். நான் உனக்கு பணம் கொடுக்கணும். என்ன பணம் கொடுக்கணும்? நீ என் கூட ரூம்ல இருந்தப்ப எல்லா திங்ஸும் ஒன்னா தானே வாங்கினோம். டிவி கட்டெல்லாம் வாங்கினோமே. அப்புறம் எல்லா பாத்திரமும் நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் வாங்கினது. அந்த ஷேர்லாம் உனக்கு கொடுக்கணும்ல. அந்த திங்ஸ்லாம் நான் தானே வச்சிருக்கேன். அந்த திங்ஸ்க்கெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா ஐம்பதாயிரம் வருது. இது? ஆமா, எல்லா திங்ஸும் சேர்த்து தான் கணக்கு போட்டேன். கணக்கா? ஆமா, எல்லாத்தையும் நான் தானே வச்சிருக்கேன். அதுல உன் காசு இருக்குது. அதை நான் உனக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். உன் அக்கௌண்ட் நம்பர் என்கிட்ட இருக்குது. நான் ஈவினிங் உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ரொம்ப நாளா யோசிச்சுட்டே தான் இருந்தேன். எனக்கு நேரம் இல்ல. உடம்பெல்லாம் எப்படி இருக்கு இப்போ? குழந்தை பார்த்தா உடம்பு வீக் ஆயிடும்னு சொல்லுவாங்களே, நல்லா சாப்பிடுறியா? ரொம்ப இளைச்ச மாதிரி தான் இருக்கிற. மாமியார் நல்லா பாத்துக்கிறாங்களா? பிரசவத்துக்கு நீ ஊருக்கு வரல சொன்னாங்க. மாமியார் வீட்டுல தான் இருந்தியாமே. நல்லா சாப்பிடுறியா? இந்தியன் பேங்க் தானே உன் அக்கௌண்ட் நம்பரு? எனக்கு எந்த பணமும் வேண்டாம். அது எப்படி நீ சொல்லுவ? அது உன்னோட பணம், உன் பணத்துல வாங்கின பொருள். அந்த பொருளை நான் தானே எடுத்துட்டு போயிருக்கேன். அதுக்கு நான் பணம் திருப்பி கொடுக்கணும்ல. எனக்கு எதுவும் வேண்டாம். அதை தான் நானும் சொல்றேன். ஒண்ணு பொருளா வாங்கிக்கோ. பொருளை கொடுக்க முடியாது, நான் யூஸ் பண்ணிட்டேன். பணமா வாங்கிக்கோ. ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுறேன். எல்லா கணக்கையும் முடிக்கணும்ல. கரெக்டா? இல்லனா அந்த பணத்தை எடுக்க மாட்டேன். இங்க பாரு நித்யா, முன்னாடி நீ என்னோட ஃப்ரெண்டு, நான் உன்னோட ஃப்ரெண்டு. நமக்குள்ள எல்லாமே சமாதானமா இருந்தது. எந்த கணக்கும் நம்ம பார்த்ததில்ல. ஆனா இப்போ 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 அப்படி இல்லைல. அப்படிங்கிறப்ப எல்லா கணக்கையும் சரி பாக்குறதா நல்லது. எல்லா கணக்கையும். அதுக்கப்புறம் பின்னாடி எதுவும் பேச்சு வந்துடக்கூடாதுல்ல. ஜனனி, இது நீயா பேசுற?
தேங்காய் தரியா? ஐம்பது தேங்காய். டைம் ஆச்சு. அவரும் பசங்களும் உள்ள இருக்காங்க. உன் பையன் எப்படி இருப்பான்? உன்ன மாதிரி இருக்கானா? ரா மாதிரி இருக்கானா? ரெண்டு பசங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். உனக்கு ஆண் குழந்தை தானே பிடிக்கும்னு சொல்லிட்டே இருப்ப. அந்த ஞாபகம் வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது கேட்கும் போது. பசங்க யார் மாதிரி இருக்காங்க? என்ன பேர் வச்சிருக்க? ரொம்ப துரு துருன்னு இருக்காங்களா? எத்தனை வயசாகுது? தேங்காய் உரிச்சு தரியா?
தந்தானானே நானே தந்தானானே நானே.
அது ஜனனியோட பிள்ளையா?
ஆமா, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ரெட்ட பிள்ளைன்னு சொன்னாங்களே, பேசிக்கிட்டாங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளையாமே.
ஆமா ஆமா, ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான்.
பாக்குறதுக்கு அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கிறான். இன்னொரு பையன் எப்படி இருப்பான்? அவனும் இதே மாதிரியா?
இல்ல இல்ல, அவன் அம்மா மாதிரி, அவன் அப்படியே என் தங்கச்சி மாதிரி, ரொம்ப அமைதியான டைப்பு. தோ இவன் இருக்கிறானே, இவன் சரியான வாளு, ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல இருக்க மாட்டான். அங்க பாரு, பலூன் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு. அன்பரசுக்கு எப்படி இருக்கு பிள்ளை? இப்போ நல்லா இருக்கா பிள்ளையா? ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தியா? என்ன சொன்னாங்க?
அவங்களா இருக்கும். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியல அவரால. வயிறு ஃபுல்லா வெந்துருச்சான். சாப்பாடு ஆகாரம் இல்ல, கஞ்சி தான் கொடுத்துட்டு இருக்கேன். சாயந்தரம் ஆஸ்பத்திரி போகணும். டாக்டர் ஸ்கேன் பிடிக்கணும்னு இருக்காங்க. அது ஸ்கேன் பார்த்துட்டு சொல்றேன்னு இருக்காங்க.
நீ வேலைக்கு போறியா?
இல்ல, நான் வேலைக்கு போகல இப்போ. அவங்கள சரிவர பாத்துக்க முடியல, அதனால பூ கட்டி விக்கிறேன். கோயில்கிட்ட தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு போனா அதை வித்துட்டு வருவேன். அதான் அப்படியே போகுது. ஜனனி நல்லா இருக்காளா?
நல்லா இருக்கா பிள்ளை, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.
லீவுக்கு வந்தாங்களா?
இல்ல சும்மாதான் வந்தாங்க.
எனக்கு அங்க வந்து பாக்கணும்னு ஆசை. ஊருக்குள்ள சொன்னாங்க குடும்பத்தோட வந்திருக்கிறாங்கன்னு, வந்து பாக்கணும்னு ஆசை. ஆனா அதான் வர முடியலையே. வீணா வந்து எங்க மாமியார் பார்த்தா ஏதாவது சொல்லும், அதான் வர முடியலனா. பேர் என்ன வச்சிருக்காங்க?
ஈஷா, ஈஷா அங்க போ, அங்க போ, அவங்க கூப்பிடுறாங்க பாரு.
பாப்பா, பாட்டிய பார்க்க வந்தீங்களா? இந்த ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நீங்க உங்க அப்பா மாதிரியா இருக்கீங்களா? அழகா இருக்கிறீங்க. என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என் கூட இருக்கிறீங்களா? எப்படிமா போலாம்? என் கூட இருக்கிறீங்களா?
பிள்ளை நாங்க கிளம்புறோம், லேட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா தேடுவாப்ல. அவங்க டவுன்ல இருந்தவங்கள இங்க கிராமத்துல விட மாட்டேங்கிறாங்க. இங்க வாய்க்கால் வரப்பமா இருக்குதுல, அதனால பயப்படுறாங்க. என் தங்கச்சி தான் மாப்பிள்ளை கூட விட்டுறாரு, இவ பயப்படுறா. இவன் ரொம்ப வாழு, எது மேல ஏறலான்னு நிக்கிறான். நேத்து ரெண்டு கோழியே சாவடிச்சு போட்டான்.
அப்படியா?
ஆமா, அதுகிட்ட விளையாண்டுட்டே இருந்தா அப்புறம் பார்த்தா கழுத்தை திரும்பி போட்டு இருக்கிறான். வடக்குஞ்சு ரெண்டு சுத்திட்டு இருந்துச்சுல, அததான்.
இருப்பாங்கல்ல, இங்கதானே இருப்பாங்க கொஞ்ச நாளு. தம்பி எங்க ஊர்ல இருக்கியா? இதோ எங்க வீட்டுல கோழி இருக்குது. விளையாடுற கோழி தான் வேணுமா? எத்தனை கோழி வேணும் சொல்லு, நான் தரேன். உங்க அம்மா என் மேல கோவமா இருக்காளோ? என்கிட்ட பேச கூட மாட்டேங்கிறா. பரவாயில்ல, அவ கோபப்படுறதுலயும் நியாயம் இருக்குதுல்ல. அவளுக்கு பிடிக்கலன்னா பேச மாட்டா. என்ன பிடிக்கல போல அவளுக்கு. இருக்கட்டும், நீங்க எல்லாம் நல்லா இருந்தா சரிதான். சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து என் மனசு ஆறுதல் ஆயிடும். இதோ தம்பி சும்மா இருக்கிறானே, நான் சாப்பிடறதுக்கு கொடுக்கவா? கடைக்கு ஒரு போய் பிஸ்கட் ஏதாவது வாங்கிட்டு வருவா? சாப்பிடுவாங்களா? இங்க உள்ள பிஸ்கட் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? நம்ம ஊர்ல சும்மா அஞ்சு ரூபா பிஸ்கட் பத்து ரூபா பிஸ்கட் தான் இருக்கும். அதெல்லாம் சாப்பிடுவாங்களா?
இல்ல பிள்ளை, அதெல்லாம் எதுவும் வேணாம்.
இல்ல புள்ளைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறேன், என் பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. கவலை எல்லாம் எங்கேயோ போன மாதிரி இருக்குது பிள்ளைய பாக்கும்போது. ஆண்டவன் நல்லா ஆயுசு கொடுக்கணும் இதுகளுக்கு, நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் கேக்குறேன் நான்.
நம்ம ஊர் ஆஸ்பத்திரி ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. கோயம்புத்தூர் பக்கத்து அழைச்சிட்டு போய் பார்க்கலாம்ல. அங்கதானே நல்ல நல்ல பெரிய டாக்டர் எல்லாம் இருக்கிறாங்க. அங்க நல்லா வைத்தியம் பார்ப்பாங்கல்ல. எதுக்கு இங்கே காட்டிட்டு இருக்கிற?
கோயம்புத்தூர்ல பெரிய டாக்டர் இருக்காக தான் அது போகல. நிறைய செலவாகும்ல, கேனுக்கே ரொம்ப கேட்டாங்க. இங்கதான் காமிச்சுக்கிட்டு இருந்தோம். அது மாத்திரை மருந்தெல்லாம் ரொம்ப அதிகமா எழுதி கொடுக்குறாங்க. இவருக்கு வேற வயிறு ஏற்கனவே புண்ணா இருக்குதுல்ல, சாப்பிடவே மாட்டேங்கிறாரு. அதான் இங்க பாத்துட்டு இருக்கிறோம். அதான் மாமியார் சொன்னாங்க நாட்டு மருந்து கொடுத்து பாக்கலான்னு. மேலூர்ல நாட்டு மருந்து கா குடுக்குறாங்களாமே, வயிறு வலி அல்சர் இருக்கலாம், அதை வாங்கி சாப்பிடலான்னு அதான் பேசிட்டு இருக்கிறோம். என்கிட்ட பேச மாட்டாளா ஜனனி? காலையில கோயில பார்த்தேன், அவளும் புருஷன் வந்திருந்தாங்க. புள்ளையோட பார்க்க முடியல, புள்ளையோட பாட்டி வச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறா. என்ன பிடிக்கல போல அவளுக்கு. கோவமா இருக்கானே தெரியல. கோவப்படுற இடத்துல நான் இருக்கிறேன் போல.
அதெல்லாம் எதுவும் இல்ல பிள்ளை. அதுதான் ஒரு லூசுக்கு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அது அது ஒரு கிறுக்கு பைத்தியம். அது பேசல நீ கவலைப்பட்டுட்டு இருக்கா. அது மெட்ராஸ் போறதுல இருந்தே ஒரு மாதிரி மாறிட்டு மனசெல்லாம் மதிக்கிறது இல்ல, மத்தவங்க மனசெல்லாம் எதுவும் பாக்குறது இல்ல. அது அது கொஞ்சம் திமிராயிடுச்சு. நீ அதை பத்தி நினைச்சிட்டு இருக்காத. உன் குடும்பத்தை பாரு, உன் புருஷனை பாரு. தேங்காய் கோயிலுக்கு விற்க போவாத, கோயிலுக்கு குறைஞ்ச விலைக்கு தான் கேட்பாங்க. அந்த டவுன்ல போயிட்டு கடையில போற பாரு. கடையில என்ன நல்ல விலைக்கு எடுத்துப்பாங்க, மொத்தமா எடுத்துப்பாங்க. உனக்கு அலைச்சல் மிச்சமாகும். இது கோயில்ல உட்காந்துருந்தேன்னா காலையில இருந்து உட்காந்துருக்கணும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நல்லா வியாபாரம் ஓடும். தேங்காய்லாம் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாதுல. அதனால டவுனுக்கு போயிடு. உங்க முனியப்பா கடை இருக்குதுல,
ஆமா
அவர்கிட்ட மொத்தமா பேசிடு. மனுஷன் நல்ல மனுஷன், நல்ல விலைக்கு எடுத்துப்பாரு. இந்த கோவில் வாசல் எல்லாம் போய் உட்காந்துருக்காத. அவ்வளவு தேங்காய் வியாபாரம் ஆகாதாங்க. என்னைக்காவது யாராவது மொத்தமா தேங்காய் உடைக்கணும்னு வாங்கினாதான் உண்டு. சதுர தேங்காய் இப்ப எல்லாம் யார் உடைக்கிறாங்க? உன்னை வாங்கி சூடத்தை காமிச்சிட்டு போயிடுறாங்க. நீ எங்க முனியப்பா கடைக்கிட்ட எடுத்துட்டு போ. நான் சொன்னேன்னு சொல்லு. ஒரு மொத்தமா எடுத்துப்பாரு, விலை பார்த்து போட்டு கொடுப்பாரு. மொத்தமா கொடுத்துட்டு வந்துட்டு புருஷனை பாக்குற வழியை பாரு. சும்மா எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. அவ கிடக்குறா அவ. ஈசா போலாமா? இந்த பாரு காலையில இருந்து ரவுண்டிங்லேயே இருக்க வைக்கிறான். வீட்டுக்கு போகணும்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறான். இந்த வீடு பக்கம் போனாலே மாமா மாமாங்கிறான். இவனை இப்ப மேனேஜர் பக்கம் ஒரு ரவுண்ட் அழைச்சிட்டு போனோம். ஏய் வாடா.
சார், நம்ம சாமி கும்பிட்டுட்டு போலாம், ஓகேவா?
ம்.
நீ இங்க இருக்கியா இல்ல டாடி கிட்ட போறியா? என் கூட இருக்கியா?
ஓகே.
சரி சீக்கிரம் போயிடலாம்.
ஓகே.
ஆட்டுக்குட்டி தனியா வந்து மாட்டிக்கிட்டு என்னடி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க இலக்கே வந்துட்டியா? ஆனா இது உனக்கான இல்லைன்னு உனக்கே தெரியல. தெரிஞ்சுதான் வந்திருக்கா. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம வந்திருக்கா. இன்னையோட இவன் பிறந்த ஐநூறு நாள் கணக்கு கரெக்டா இருக்கும்.
அம்மா.
ஈசா ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. குட்டி ரெண்டு குட்டி, அது எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், உனக்கு கிடைச்சது இல்ல. ஒண்ணுக்கு ரெண்டு. ஏன்னா நான் பிறக்கும் போதே அதிர்ஷ்டக்காரி. உனக்கான அதிர்ஷ்டம் நினைச்சியா? ரெண்டு, அது எங்களுக்கான அதிர்ஷ்டம். வளரட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஞாபகப்படுத்தி பாரு. இங்க பாருங்க, உங்களுக்கும் என் வீட்டுக்காருக்கும் தான், எனக்கும் உங்களுக்கும் தான். இதுல இந்த சிசு விளக்காதீங்க. உங்க பக்கம் என்கிட்ட தீர்த்துக்கோங்க, என் வீட்டுக்கார்ட்ட பாத்துக்கோங்க.
மம்மி.
எதுவும் இல்லம்மா, எதுவும் இல்ல. டாடிட்ட போறியா? அம்மா கிட்ட இருக்கியா? ஓ, இவன் அப்பா பிள்ளையா? அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்கிறான். எதுக்கும் அசராம சொல்லுடி, எப்ப உன் வாக்க காப்பாத்த போற? அதுக்கான பதில் நான் சொல்லிட்டேன். பகை உங்களுக்கு எனக்கும் தான், என் பசங்களுக்கு இல்ல. அவங்கள உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. என்னடி திமிரு அதிகமாயிடுச்சா? அம்மா வாய்ட்டால அதான் திமிரு அதிகமா இருக்குது. எப்ப கொடுக்க போற? சொன்னதை எப்ப செய்ய போற? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க தேவையில்லாம ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி என் புருஷன்கிட்ட நான் எதுவும் சொல்லல. ஏன் சொல்லலன்னு கேக்குறீங்களா? நீங்க எப்பதான் வரீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னதான் பண்ணுவீங்கன்னு பாக்கலாம் தான் இருக்க.
இந்த தைரியம் எப்படி வந்தது பாக்குறீங்களா? தைரியம் அதை கத்து கொடுத்தது நீங்க தான். முத தடவை தான் உங்களை பார்க்க பயமா இருந்தது. இப்ப எல்லாம் பழகிடுச்சு. நீங்களும் மனுஷங்க தான், நானும் மனுஷிதான். உங்களுக்கு நான் எதுக்கு பயப்படணும்? உங்களால என்ன பண்ண முடியும்? கெட்டவங்க நீங்க, நீங்களே கெத்தா இருக்கிறீங்க, கெத்தா என்கிட்ட பேசுறீங்க, எதுக்கும் பயப்படாம பின்னாடி வரீங்க. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எதுக்கு பயப்படணும்? என்னதான் பண்றீங்கன்னு பாக்கலாம் தான் இருக்கேன். ஓ, அந்த அளவுக்கு துணிச்சல் வந்துட்டா உனக்கு? எங்களை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்திருக்குது. பாத்தரலாம், நீ யா நானா, நல்லதா கெட்டதா பாக்கலாமா? இந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு ஐநூறாவது நாள், கரெக்டா அறுநூறாவது நாள். அறுநூறாவது நாள் உன்கிட்ட அந்த பசங்க இருக்க மாட்டாங்க. பாக்குறியா? என்ன என்ன பயமுறுத்துறீங்களா? நான் எதுக்கும் பயப்படுற மாதிரி இல்ல. நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னு பாத்தீங்கல்ல? நான் எங்க நிக்கிறேனோ அவனோட துணை எனக்கு எப்ப இருக்கும். கெட்டவங்க நீங்க ஜெயிச்சுட்டா இவங்களாம் எதுக்கு? இவங்க எப்போதும் எங்க கூட இருப்பாங்க. எனக்கு அந்த தைரியம் இருக்குது. ஒத்த ஆளா இருந்துட்டு அவ்வளவு தைரியம் உனக்கு? உன்னை சும்மா விட மாட்டேன்டி, பாத்துக்கிட்டே இரு. அவதான் இருக்க மாட்டாளே பாக்குறதுக்கு. அந்த பசங்க ஒன்ன விட்டு வரும்போது நீ ஏன் இருக்க மாட்ட பாக்குறதுக்கு? செய்யறோம், பாக்குறியா பாக்குறியா பாக்குறியான்னு சொல்லிக்கிட்டே இருக்காதுங்க. பண்ணுங்க, என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. நானும் ரெடி ஆயிட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் பண்ணுதானே? கெட்டது பண்ண பயப்படாம இவ்வளவு தைரியமா பேசுறீங்க. உனக்கு கதை தெரியுமா குழந்தை? ஆவதும் பண்ணால அழிவதும் பண்ணாலங்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லவா? குழந்தை வயிற்றுல சுமந்து வெளியில எடுத்துட்டு வர்றது உருவாக்குறது, அது பொண்ணாலதான் முடியும், ஆனால முடியாது. அழிக்கிறது நீ சொல்றே நல்லது, பின்னாடி இருக்குது அது ஆக்குறது. பத்ரகாளி, பத்ரகாளி கோவம் வந்தா என்ன செய்யும் தெரியும்ல? அழிக்கும், ஆடியோட அழிக்கும். நீ கும்பிடுறது நல்லதை மட்டும் செய்யணும்னு நம்பிட்டு இருக்காத, கெட்டதுக்கும் துணை போகும். அதோ நாங்க எங்களுக்கும் துணை கொடுக்கும். அதிர்ஷ்டம் எங்க பக்கம் இருந்துச்சுன்னா, உலகம் எங்க பக்கம் திரும்பினுச்சுன்னா எல்லாமே நடக்கும். உனக்கு எதிரியா எல்லாமே நடக்கும். அப்படியா? தாய்ப்பால் என்னைக்கு விஷமா மாறாது. அப்படியா? ஒரு கடல் ஃபுல்லா பால் இருந்தாலும் ஒரு சொட்டு ஒரு சொட்டு விஷம் போதும், அந்த கடலே விஷமாயிடும். அது தெரியுமா உனக்கு? கெட்டதோட சக்தி அதிகம். பால் கடல்ல விஷத்தை கலந்தா கடல் ஃபுல்லா விஷமாயிடும். ஆனா நீ ஒரு குளம், குளம் அளவு விஷத்துல கடல் அளவு பாலை கொட்ட என்னைக்குமே அந்த குளம் பால் ஆகாது, சுத்தமாவும் ஆகாது. அதுதான் கெட்டதோட விளையாட்டு, ஜெயிக்கிற விளையாட்டு. விளையாடி பார்க்கலாம். இது கூட நல்லாதான் இருக்குது. போட்டியே இல்லாம பொருளை தூக்குறமேன்னு நினைச்சேன், போட்டி போட்டு தூக்குறேன். பாக்குறியா? புள்ள பூச்சி நீ, நீ பேசுற இவ்வளவு பேச்சு.
நாள் ரொம்ப சீக்கிரமா இருக்குடி. எங்களுக்கான நாள் ரொம்ப பக்கத்துல இருக்குது, ரொம்ப பக்கத்துல. இதோ நான் நிக்கிறேன் பாத்தியா, இவ்வளவு தூரத்துலதான் இருக்குது. இன்னும் நூறே நாள். நீங்க எவ்வளவு பக்கம் இருந்தாலும் நான் தைரியமா இருக்கேன் பாத்தீங்களா? அதான் என்னோட பலம். அத நீங்க பாருங்க, என் பலத்தை நீங்க பாருங்க. நீங்க பார்த்தது இல்ல ஒரு தாயோட பலத்தை. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தான் குழந்தைங்க இல்லையே. அது இருந்திருந்தா நீங்க இவ்வளவு இவ்வளவு ஆக்ரோஷமா யோசிச்சிருக்க மாட்டீங்கல்ல. நீங்களும் பாருங்க, ஒரு தாய்க்கு கோவம் வந்தா அவ என்னெல்லாம் பண்ணுவான்னு நீங்க பாருங்க. என்னடி ரொம்ப திமிரா பேசுற? பேசுவேன். நீங்க என்ன பத்தி பேசுனீங்கன்னா அது வேற, என் புருஷனை பத்தி பேசுனீங்கன்னா அதுவும் வேற. ஆனா நீங்க நினைக்கிறது என் பையனை, பசங்களை பத்தி பேசுறீங்க. நான் ஒரு அம்மா, ஒரு தாயோட பாசம் பலம் என்னங்கிறத பாருங்க. தாய்க்கு கோவம் வந்துச்சுன்னா அவ எவ்வளவு பெரிய எல்லைக்கு போவான்னு அதையும் பாருங்க. தம்பி இங்க வா. உன் பேர் என்னப்பா? ஈசா டாடிட்ட போ, டாடிட்ட போமா. இதோ இதோ பயப்படுறியே, அவனை போ சொல்ற. அவன் பயப்படக்கூடாதுல்ல, என் அம்மாவா தான் பாத்திருக்கான், அவன் பயப்படக்கூடாதுல்ல, அதனால போ சொல்ற. உங்களை பாத்துல. இங்க வாமா, பக்கத்துல வா. தொடுடி, தொட்டு பாருடி. ஈசா டாடிட்ட போ. தொட்டி தொட்டு பாருடி. சிட்டுக்குருவி அது என்னமோ சின்னதுதான், சூன்னு சொன்னா கூட ஓடிடும். ஆனா அது கூட்ட தொட்டு பாரு, அது முட்டை எடுக்க பாரு. எந்த பறவையாவது அந்த முட்டையை சீண்ட முடியுமா? விலங்குகள்லயே பூனைதான் அமைதியானதா, ரொம்ப சாது. மனுஷங்க என்ன வேணா பண்ணலாம், அத அடிக்கலாம், துன்புறுத்தலாம், அடிச்சு சாவ கூட அடிக்கலாம், அமைதியாதான் இருக்கும். ஏன்னா அது சாதுவான மிருகமானச்சே. கடவுளோட படைப்பு அப்படி. அது குட்டிய தொட்டிருக்கியா? அது இனம்தான். அது இனத்தாலேயே அது குட்டியை தொட முடியாது. ராவும் பகலும் தூங்கவே தூங்காது. அப்ப பாப்பா அதோட பலம் என்னன்னு. தன்னோட ஆபத்தை கூட தாங்கிக்கும். தன்னோட குட்டிய அதோட இனத்தை தொட கூட விடாது. பொண்ணுதான், பெண் பூனைதான். அதோட பலத்தை அதோட கோபத்தை மனுஷன் பார்த்தா மனுஷனே பயப்படுவான். அந்த அளவுக்கு கோவம் வரும். அது குட்டிய சீண்டுனா நான் தாய்டி, முடிஞ்சா தொட்டு பாரு, அதுக்கப்புறம் என்ன பாரு.